வணக்கம், நான் உங்கள் சோப்குமார். வேர்ல்டுலேயே மிகவும் உயரமான முருகன் சிலை எங்கடா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்முடைய மலேசியாவில் இருக்குது. மலேசியாவில் பத்துமலை முருகன் கோயில் அப்படின்ற பிரம்மாண்ட முருகன் கோயில் வந்து இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 140 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட முருகன் சிலை வந்து இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த சிலையை பார்த்து நாமளும் வந்து ஒரு சிலையை வந்து கட்டுவோம்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த முருகன் சிலையோட கொஞ்சம் கூடுதலான உயரத்தில் வந்து ஒரு சிலையை வந்து வடிவமைப்பு செய்யணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் பகுதியில் முத்துமலை அப்படின்ற அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு முருகன் சிலையை பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து கட்டுறாரு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த சிலையோட உயரம் அப்படின்னு பார்க்கும்போது 146 அடி உயரம். ஸோ வேர்ல்டுலேயே மிகவும் உயரமான ஒரு சிலையாக பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து மாறி போனது. அவருடைய ஆசை என்ன அப்படின்னா அந்த சிலையை விட கொஞ்சம் கூடுதலாக வந்து கட்டணுன்றதான் அவருடைய எண்ணமாக இருந்தது. அந்த ஆசையை பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைவேற்றிட்டாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்குமே பெருமை தரக்கூடிய ஒரு முருகன் கோயிலாக பார்த்தீங்கன்னா அந்த முத்துமலை முருகன் கோயில் வந்து இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கோயிலை பார்த்துட்டு நாமளும் வந்து ஒரு முருகன் கோயிலை வந்து கட்டுவோம், சாரி முருகன் கோயில் இல்லை முருகன் சிலையை வந்து கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வராரு. இவர் தான் வந்து வெங்கடாச்சலம் இவருடைய பேர். ஸோ இவர் ஒரு சாதாரண ஒரு நபர் தான். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா முருகன் வந்து இவருக்கு வந்து அருள் சொல்கிறாரு, எனக்கு வந்து ஒரு கோயில் கட்டுன்னு சொன்னதுனால இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய நிலத்தை சொத்தை எல்லாத்தையும் வந்து விற்று அவர் வந்து மிகப்பெரிய ஒரு கோயிலை வந்து கட்டுறாரு. கோயிலை கட்டிட்டு அவருக்கு ஒரு எண்ணம், நாமளும் வந்து இந்த மாதிரி முத்துமலையில் இருக்கிற மாதிரி ஒரு கோயில் ஒரு முருகன் சிலையை வந்து கட்டலாம் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளே வந்து இருந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா அந்த நிலத்தெல்லாம் விற்று கோயில் வந்து கட்டினார்ல. ஸோ அப்படி வந்து கட்டும்போது அந்த கட்டினாங்கள அந்த கட்டடம்லாம் கட்டினாங்கள. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து அந்த கோயிலை வந்து கட்டமைச்சு கொடுத்ததுனால அவங்கக்கிட்டே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பணியை வந்து கொடுப்போம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை கூப்பிட்டு இந்த மாதிரி கோயிலை கட்டின மாதிரி இந்த சிலையை வந்து பிரம்மாண்டமாக வந்து கட்டிடுங்க, எவ்வளோ அடி உயரத்தில் வந்து கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை அடி உயரம் அப்படின்றத மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து டீட்டெயிலாக சொன்னாரே தவிர இந்த சிலையுடைய உருவமைப்பு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு இவரும் வந்து கேட்கல. அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சிலையுடைய உருவம் வந்து இருக்கும், இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து எந்த டயக்ராமையும் பார்த்தீங்கன்னா எந்த ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து காட்டல. ஸோ இப்படி இருக்கும்போது எல்லா கோயில் வேலைகள் எல்லாம் முடிஞ்சுது, அந்த சிலை வேலைகள் எல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு வருகின்ற 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வந்து செய்ய இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது பொதுமக்களின் பார்வைக்காக வந்து சிலையை வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்க்கும்போது தான் தெரியுது முருகன் சிலை ரொம்பவே வந்து மோசமான நிலையில் வந்து இருக்குது. ஒல்லியான முருகன், அதே மாதிரி கழுத்து பார்த்தீங்கன்னா வந்து சின்னதாக இருக்குது. அதே மாதிரி கைகள் பார்த்தீங்கன்னா வந்து விரிச்ச மாதிரி இருக்குது. ஒரு முருகன் அப்படின்னா கைகள் அனைத்து விரல்களும் பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்து இருக்கணும். ஆனால் இந்த சிலையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி வந்து தனித்தனியாக இருக்குது. இது தவிர பார்த்தீங்கன்னா மூஞ்சி வந்து கொஞ்சம் வந்து குண்டாக இல்லாமல் ஒல்லியாக பார்த்தீங்கன்னா ஸ்லிம் பேஸில் வந்து இருக்குது. தலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டமாக பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒல்லியான கோலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முருகன் சிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இப்படி வந்து வடிவமைச்சிருக்கிறதுனால பெரும்பாலான மக்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த பெரும்பாலான மக்கள் இந்த சிலையை பார்த்து ஃபோட்டோ எடுத்து அதை வந்து இணையதளத்தில் வந்து பகிரவே இது பார்த்திங்கன்னா வைரல் ஆகுது. ஸோ இந்த மாதிரி இவங்கள மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு மோசமான ஒரு சிலையை வந்து வடிவமைப்பு செஞ்சுருக்காங்க. இவ்வளோ கேவலமான ஒரு சிலையை வந்து கட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பல பேர் தங்களுடைய கருத்துக்கள் வந்து பதிவு செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இது குறித்து அந்த சிலையை வடிவமைப்பு செய்ததால் அந்த நிர்வாகி, ஸோ அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த வெங்கடாச்சலம் அவர்கள் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, சிலையுடைய உருவமைப்பு வந்து கொஞ்சம் வந்து மோசமாக இருக்குது, நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம். ஸோ அதை வந்து கொஞ்சம் சரி செய்து அதுக்கப்புறமா தான் வந்து நாங்கள் கும்பாபிஷேகத்தை வந்து செய்வோம், இப்போவே வந்து செய்ய மாட்டோம். அந்த சிலையுடைய உருவமைப்பு நல்லா இருந்ததுன்னா மட்டும்தான் நாங்கள் வந்து செய்வோம் அப்படின்ற இந்த ஒரு மாதிரியான விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து இந்த மாதிரி வந்து பண்ண வேண்டாம், இருக்கக்கூடிய சிலையை அப்படியே வந்து விட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, முருகன் செஞ்சிட்டிங்க, ஸோ ஒரு முறை செஞ்சது வந்து கலைக்க வேண்டாம். கடவுளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதை வந்து இடிக்கிறதோ எது பண்ணுறதோ வந்து வேண்டாம் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அண்ட் then இன்னொரு பாசிட்டிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனால், இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டியால் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு ஒரு இன்கம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து அங்கே வந்து ஃபன்னியாக அந்த மாதிரி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிட் பண்ணுறதுக்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து வரும். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயமே என்ன அப்படின்னா, அந்த கோயிலில் வந்து கட்டினார்ல, இந்த கோயிலை கட்டிட்டு சிலையை கட்டினார்ல அந்த இவர் கட்டட வேலை செய்யக்கூடிய அவர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி வந்து முனியப்பன் சிலைகளை வந்து வடிவமைப்பு செஞ்சுருக்காரு. ஸோ முனியப்பன் சிலைகளுக்கு வந்து எந்த மாதிரியான தோற்றம் இருக்கும், நல்லா வந்து கோலியான கண்கள் இருக்கும், நல்லா கம்பீரமான முகம், மீசையை வச்சுட்டு வந்து ஒரு கோரமான தோற்றத்தில் பார்த்தீங்கன்னா முனியப்பன் சிலைகள் வந்து காட்சி இருக்கும். ஸோ அதை வடிவமைப்பு செய்யக்கூடிய ஒரு நபர், ஸோ அவர்கிட்ட வந்து முருகன் சிலையை வந்து கொடுத்த உடனே அவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முனியப்பன் சிலையை போல் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸஸ் எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டார். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது இப்போ ஒரு மீசை வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து முனியப்பன் சிலையா இல்லை வந்து முருகன் சிலையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து சந்தேகம் வரும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சிலையுடைய உருவமைப்புன்றது இருக்குது. நான் வந்து சிலையை வந்து கேலி செய்யலை, முருகனையும் வந்து கேலி செய்யலை, இருக்கக்கூடிய சிலையை அப்படியே வந்து விடுங்க. இதனால் வந்து ஒரு பப்ளிசிட்டி வந்து கிடைக்குன்றதை தான் நான் வந்து நினைக்கிறேன். அடுத்தது இந்த மாதிரி கோயில்களுக்கு செலவு பண்ணுறதை விட இல்லாத ஏழைகளுக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பல பேர் வந்து கருத்துக்களை வந்து பதிவு செய்கிறாங்க. அந்த கருத்துக்களுக்கு நான் ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா எதிர்கருத்து வந்து சொல்ல, ஊருங்களிலே பார்த்தீங்கன்னா எத்தனையோ வந்து குளங்கள் தூர் வாரப்படாமல் இருக்குது. அதே மாதிரி எத்தனையோ கோயில்கள் வந்து இடிஞ்ச நிலையில் வந்துருக்கு. பழைய கோயில்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து மோசமான நிலையில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பழமை வாய்ந்த கோயில்களை வந்து மீட்டெடுத்து ஸோ அங்கே வந்து ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்து அந்த கோயில்களை வந்து உலகுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து எல்லாரும் வந்து பணம் வைத்திருக்கக்கூடிய நபர்கள் வந்து இறங்கணுன்றது தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. காசு இருக்குன்னு சொல்லிட்டு சிலையை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து போகாமல் பழம்பெரும் கோயில்களை வந்து தேடி பிடிச்சி பழைய கட்டிடங்களை வந்து சேவ் பண்ணுறதுக்கும் அந்த பெருமையை வந்து உலகுக்கு கொண்டு போகக்கூடிய வேலைகளை அவங்க வந்து பார்க்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ரெக்வஸ்ட்டாக நான் இந்த வீடியோவில் வந்து வச்சுக்கிறேன். இந்த வீடியோ பண்ணால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடிய பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.